நம்ம பீக்கங்காய் வெட்டி வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து பீக்கங்காய் பொரியல் பண்ண போகிறோம். முட்டை போட்டு பீக்கங்காய் பொரியல். பீக்கங்காயை வந்து நல்லா தொலியை சீவிட்டு கழுவிட்டு நல்லா அப்படி வெட்டி வச்சுக்கிறணும். ரொம்ப பெருசு பெருசாக வெட்டக்கூடாது. ரொம்ப பொடியாக வெட்டினாலும் வெட்டலாம், தூள் தூளாக நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் பெருசாகவே வெட்டியிருக்கேன். இப்போ நான் பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம், காஞ்சிக்கிட்டு இருக்குது. கடுகு போடுறோம், கொஞ்சம் முழு உளுந்து போடுறோம். இது நல்லா வந்து உளுந்து நல்லா வெந்து மணம் வரணும். கடுகு நல்லா வெடிக்கணும். நல்லா இந்த அளவுக்கு பொன்னிறமாக உளுந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை போடுவோம். கருவேப்பிலை வெட்டி வச்சுருக்கோம், கருவேப்பிலையை போடுவோம். கருவேப்பிலையை வந்து உருவி வச்சுருக்கோம். இது கூடயே காரத்துக்கு பச்சை மிளகா வெட்டி வச்சுருக்கோம், அதையும் போடுவோம். ஏன்னா இதுக்கு வந்து வேறு காரம் போட போகிறதில்ல, பச்சை மிளகா தான். இது நல்லா வதங்கி வரணும், பொன்னிறமாக வரணும். பச்சை மிளகாயும் வெங்காயமும் இந்த அளவுக்கு பாதி வேக்காடு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பீக்கங்காயை போடுவோம். நம்ம வெட்டி வச்சுருக்கிற பீக்கங்காயை அதில் போட்டுருவோம். தொலி நல்லா சீவி எடுத்துடணும். நல்லா இதை வந்து எல்லாமே ஒன்று சேர்ற மாதிரி கிண்டி விட்டுக்கிறணும். இதில் தண்ணி நம்ம எதுவும் ஊற்றிடக்கூடாது. ஆனால் தண்ணி வந்து இந்த காயிலே நிறையா வரும். இது நீர் சத்தான காய். கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். உப்பு வந்து இந்த காய்க்கு ரொம்ப எடுபடாது, கொஞ்சமாக போட்டால் போதும். ஆனால் காய் வந்து கொஞ்சம் இனிப்பு தன்மையாக இருக்கும். நம்ம அதுக்கு தான் கூட 2 பச்சை மிளகா கீறி போட்டிருக்கோம். இது அதே வேக வேக தண்ணி அதே நிறைய அந்த காய் வேகிறத விட அதிகமாகவே காய் தண்ணி வந்துடும். ரொம்ப இது வந்து நீர் சத்துடைய காய். உடம்புக்கு முடியாமல் இருக்கிறவங்க, பத்திய சாப்பாடு சாப்பிட்றவங்களுக்கு கூட இந்த பீக்கங்காய் வந்து பொரிச்சு கொடுப்பாங்க. ஏன்னா அந்த காய்க்கு பத்தியங்கிறது கிடையாது. ரொம்ப வந்து இந்த காய் உடம்புக்கு, நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். காய் வந்து நல்லா அந்த தண்ணியிலேயே வெந்துருச்சு. நம்ம கல் உப்பு போட்டிருந்தோம், அந்த நீர் சத்துலேயே அந்த கல் உப்பு கரைஞ்சிரும். நீங்கள் நினைப்பீங்க தூள் உப்பு போட்டிருக்கலாம்ல, கல் உப்பு போட்டால் எப்படி கரையும்னு நினைக்கலாம். அது மற்ற காய்களில் நம்ம கல் உப்பு போடுறது தப்பு தான், நம்ம கரையாது. இது வந்து நீர் சத்தான காய் அப்படிங்கிறதுனால தண்ணி அந்த காயிலே நிறையா ஊறும். அப்போ அந்த உப்பு கரைஞ்சிரும். இது நல்லா வந்து நம்ம வதக்கிக்கிட்டோம். இதில் தேங்காய் பூ போட்டும் சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். பொரியல் வந்து நம்ம தேங்காய் பூ திருவி போட்டாலும் சாப்பிட்றதுக்கு பொரியல் நல்லாயிருக்கும். இப்படி தேங்காய் பூ போடுறதுக்கு பிடிக்காதவங்க இப்படியேவும் சாப்பிட்லாம், இதுவுமே நல்லாயிருக்கும். நம்ம இப்போ வந்து முட்டையை உடச்சி ஊற்றுறோம். ஏன்னா நமக்கு இப்படியே வச்சோம்னா காணாது, கொஞ்சம் தான் இருக்கும். அந்த காய் வந்து போடுற போது நிறையா இருக்கும், வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாயிரும். இப்போ நம்ம முட்டை உடச்சி ஊற்றும் போது நமக்கு காய் நிறையா வந்துடும். முட்டை உடச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிடுவோம்.
இப்போ நம்ம முட்டை ஊற்றிருக்கிறது வந்து தேங்காய் பூக்கு பதிலாக இதை நம்ம முட்டை உடச்சி ஊற்றி பொரிக்கிறோம். காய் வந்து ரொம்ப சாப்பிட்ற போது நல்லா டேஸ்ட்டில் இருக்கும். முட்டை ஊற்றும் போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் வேக வச்சு நம்ம அப்புறமா கிண்டி விடுவோம். நம்ம இப்போ வந்து நல்லா கிண்டி விட்டுக்கிறோம். நம்ம உடனே கிண்டினோம்னா ரொம்ப தூள் தூளாக ஆயிரும். கொஞ்சம் நேரம் கழித்து கிண்டினோம்னா கொஞ்சம் அந்த பீக்கங்காய் சைஸ்லேயே அந்த முட்டையும் கிடக்கும். கொஞ்சம் லேசாக அப்படி வேக விட்டு வேக விட்டு நம்ம கிண்டுற போது நம்ம அந்த பீக்கங்காய் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு முட்டை இருந்துச்சுன்னா நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம கிண்டும் போது அந்த பீக்கங்காய் நம்ம எந்த அளவுக்கு நம்ம போட்டோமோ அதே அளவுலேயே இந்த முட்டையும் கிடக்கும். அப்போ நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம முட்டையை உடச்சி ஊற்றின செகண்டில் நம்ம வந்து அப்படியே போட்டு கிண்டிட்டோம் அப்படின்னா தேங்காய் பூ தூவி விட்டால் எப்படி பொடுசு பொடுசாக பொழுசு பொழு பொழுன்னு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம மிளகும் சீரகத்தையும் நம்ம இடித்து வச்சுருக்கோம், அதை தூவி விட்டுக்கிறோம். இது வந்து மிளகும் சீரகம், சின்ன சீரகம். இது நம்ம சாப்பிடும்போது நல்லா மணமாக இருக்கும். அந்த சீரகத்தோட மணம் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது, ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நமக்கு புளிக்குழம்புக்கு இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சாம்பார் சாதத்துக்கு நல்லா இருக்கும்னு சொல்கிறத விட புளிக்குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், எந்த வகை புளிக்குழம்பாக இருந்தாலும். நம்ம அதில் முட்டையும் போட்டிருக்கிறதுனால நம்ம சாம்பார், ரசம், சோறு இதுகளுக்கெல்லாம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஒரு கால் மணி நேரத்து வேலை தான். நம்ம பீக்கங்காயை தொலியை சீவுற வரைக்கும் தான் நமக்கு நேரம் ஆகும். இந்த பீக்கங்காய் வந்து நமக்கு 10 நிமிஷம் கூட ஆகாது, வெந்துடும் இந்த காயெல்லாம். இதை வந்து எப்பயும் நம்ம அவிச்சு தண்ணியை வடிகட்டிடக்கூடாது. அப்படி தண்ணி வந்து நமக்கு வேக வைக்கும்போது இந்த காயை நம்ம வடிகட்டிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பொழு பொழுன்னு வந்துடும். வடிகட்டாமல் நம்ம அப்படியே காயை அலசிட்டு அள்ளி போட்டோம் அப்படின்னா தண்ணி கோர்த்துக்கிறோம். தண்ணி வந்து நிறையா ஊற ஆரம்பிச்சிடும். அது வெந்துக்கிட்டு இருக்கும்போது தண்ணி நிறையா வந்துடும். அதை வத்துற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும் அப்படின்னா இந்த பீக்கங்காய் வந்து கலர் மாறிடும். கலர் மாறிடும், ஒரு மாதிரி தண்ணி கோர்த்துக்கிட்டு புடலங்காய் நம்ம பொரிச்சா அவிச்சு தாளிக்கும் போது எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிரும். தண்ணி அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா அப்படி வதங்கிக்கிட்டு இருக்கும்போது தண்ணியை வந்து வடிகட்டிடணும். தண்ணியை மட்டும் வடிகட்டி எடுத்து நம்ம குடிக்கலாம். பீக்கங்காய் சூப் மாதிரி அந்த தண்ணியை வந்து எடுத்து நம்ம குடிச்சிடலாம், கீழே ஊற்றிடக்கூடாது. பீக்கங்காயை அவிச்சு வடிகட்டிட்டு தாளிக்கக்கூடாது. நான் இது வந்து இப்போ சமையல் பண்ணுறவங்களுக்கு நான் சொல்கிறேன், பெரியவங்களுக்கு தெரியும், சமையல் பண்ணி அனுபவம் உள்ளவங்களுக்கு தெரியும் என்ன செய்யலான்ட்டு. இப்போ புதுசாக கல்யாணம் ஆகி போயிருப்பாங்க, படிச்சுட்டு வேலை பார்க்குற இடத்துல இந்த மாதிரி வந்து செய்வாங்க, தனியாக வீடு பிடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது எடுத்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. பீக்கங்காய் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம சீக்கிரத்துலேயே முட்டையை சாப்பிடாதவங்களுக்கு முட்டையை சாப்பிட்டுக்குருவாங்க. சில பிள்ளைய வந்து மஞ்சக்கருவெல்லாம் சாப்பிடாது. அப்படிப்பட்டவங்களுக்கு இது நல்லாயிருக்கும், சேர்த்து சாப்பிட்ருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.